ஒரு செகண்ட் நீங்கள் முட்டாள்தனமாக அறிவிச்சதுனால ஒரு குடும்பம் அடுத்த 30-40 ஆண்டுகள் சோத்துக்கு வழி இல்லாமல் நிற்க போகுது.
மிட் நைட்ல 1 மணிக்கு போயிட்டு அமிர்தம் பொழிகிறது எல்லாம் போங்கன்னு ஒரு அறிவிப்பு வந்த உடனே ஓடுறது.
இந்த இடைப்பட்ட 20 நிமிஷத்துல குழந்தைகள், எவ்வளவு குழந்தைகள் வந்து மிதிப்பட்டு இறந்துருக்கிறாங்க. வெறும் 5 லட்சம் ரூபா 26 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 26 பேர்த்த BBC போய் பிடிச்சிட்டாங்க. ஒரு சிவிலாக டீல் பண்ண வேண்டிய விஷயத்த இவங்க போலீஸை வச்சு டீல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அது அவங்க ஸ்டேட்டுக்குள்ள நடக்கல, அங்கிருந்து கிளம்பி பீகார், வெஸ்ட் பெங்கால் மக்களை மிரட்டி நீ பணத்தை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னா முதல்ல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படணும் இவங்க மேலாம்.
ம். கண்டிப்பா. அதான்.
நீ முதல்ல யாரு, ஏன் ஸ்டேட்டுக்குள்ள எப்படி வந்த? அந்த தஞ்சய் குமார் போய் அவங்க அம்மாவை பார்க்கும்போது அவங்க அம்மா பக்கத்தில் ரவுண்ட் போட்டு 46 நம்பர் டேக் அவங்க அம்மா மேலே ஒட்டியிருக்கு.
ஓகே.
அந்த சர்க்கிளில் 46 பேர்த்துக்கு மேலே இறந்துருக்குறாங்க, கொல்லப்பட்டிருக்காங்க.
ரைட்.
அவங்க விடிய காலை 8 மணிக்கு இறந்துருக்காங்க. அந்த அன்னைக்கு ஈவினிங் 4 மணி வரைக்கும் அந்த பாடி அங்கேயே கிடந்திருக்கு. அந்த ஃபேமிலி அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருந்திருக்கு. உடல் நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்கிறாங்க.
குடிக்க தண்ணி கூட குடிக்கலன்னு சொல்றாங்க.
கொடுக்கல, வெயிலில் கிடந்திருக்கு அந்த உடம்பு அப்படிங்கிறாங்க.
இப்போ அகிலேஷ் அதை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லை, அகிலேஷ் யாதவ், ராகுல் இது எல்லாருமே பேசணும். என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்கெல்லாம் பேசினா இவங்கெல்லாம் இந்துக்களுக்கு எதிரின்னு சொல்லி இவங்க பிராண்ட் பண்ணிடுவாங்க.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சத்யராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
BBC வந்து ஒரு கட்டுரை, அதாவது கும்பமேளாவில் வந்துட்டு இறந்து போனவங்களோட எண்ணிக்கை வந்துட்டு கம்மியாக காட்டப்பட்டிருக்குது. ஆக்சுவலாக இறந்து போனவங்க 82 பேர். அதுலேயுமே வந்துட்டு காம்பன்சேஷன் 25 லட்ச ரூபா கொடுத்தவங்களுக்கு எண்ணிக்கை கம்மி தான். அதில் தாண்டி 5 லட்ச ரூபா கொடுத்தாலும் ஏமாத்திட்டு வந்திருக்கிறாங்க. சில பேருக்கு பணமே போய் சேரலன்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய பின்னணி எப்படின்னு பார்க்குறீங்க? ஏன் வந்து மோடி அரசும் Yogi அரசும் இந்த பின்னணி தகவலெல்லாம் மறைக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து நான் கட்டுரையாக பார்க்கல சந்தோஷ், இது வந்து ஒரு அறிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இது வந்து கள ஆய்வு. அவங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 11 ஸ்டேட்டுக்கு போய் 50 டிஸ்ட்ரிக்டில் 100 குடும்பத்தை வந்து நேரடியாக 1 to 1 record பண்ணி பேசி எடுத்திருக்காங்க. இது நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே கும்பமேளா அப்படின்னாலே நமக்கு வந்து அதில் ஒரு பெரிய மன வருத்தம் என்ன அப்படின்னா, வட இந்திய மக்களை ஒட்டுமொத்தமாக உலகம் முழுக்க ஒரு அநாகரிகமானவர்களாக காட்டக்கூடிய பல வீடியோக்கள் அதில் வெளியே வந்துச்சு. அந்த மக்களை வந்து ரொம்ப கொச்சப்படுத்தினாங்க. அவங்க அந்த மக்கள் அந்த கும்பமேளாவை மையமாக வச்சு இவங்க பண்ண கேம்பெயினில் பாவம் அந்த மக்கள் வந்து படிக்காதவங்க, அவங்களுக்கு வந்து பக்தியின் மீது பெரிய ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய சாமியார்களை நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் கும்பமேளாவுக்கு போனால் தான் மோட்சம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய உந்துதலை ஏற்படுத்தியிருப்பாங்க. ட்ரெயின் கிடைக்காம கண்ணாடிகளை உடைச்சது, ட்ரெயினில் தொங்கிட்டு போனது, செத்தது, அங்கே போய் படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கஷ்டப்பட்டு பாலத்துக்கடியில் அங்கே இங்கே படுத்தாங்க. அங்கே இருக்கிற லெட்டினெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓப்பன் லெட்டின்ஸு, ஹைஜீன் இல்லை. நாம் செத்தவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு வந்ததுக்கு பிறகு எக்கச்சக்கமான பேர் நோயில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குடிக்க தண்ணி ப்ராப்பராக இல்லை, பசுமை தீர்ப்பாயம்னு சொன்னாங்க. பட் ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு நியாயப்படுத்தி பேசிச்சு யோகி அரசாங்கம். இது மாதிரி அந்த கும்பமேளாவுக்கு போகிறதுக்கு நெரிசலில் சிக்கி செத்தவங்க, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் BBC இப்போ பண்ணக்கூடிய ஆய்வு, இந்த கும்பமேளா மையமாச்சு அவங்க பண்ண ஆய்வு ஒரு துவக்க ஆய்வு தான். ஒட்டுமொத்தமாக என்னைக்கு இவங்க கும்பமேளாவை அறிவிச்சாங்களோ அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்திருக்கு கொலாட்ரலாக மொத்தமாக எடுத்து ஸ்டடி பண்ணாங்க அப்படின்னா அதில் போயிட்டு வந்தவங்கள எவ்வளோ பேர் நோய் பாதிக்கப்பட்டிருக்கு, தொற்று பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பாதி பேர் வந்து அதில் கிட்னி பேஷண்ட்டு போயிருப்பாங்க. எல்லாருமே வந்து பக்தியில் மூழ்கி தானே போகிறாங்க. அம்பானியே வர்றாருப்பா, நாம் போகணும் இல்லைப்பா அப்படின்னு நிறைய பேர் போகிறாங்க. அமித்ஷாவே வந்து குளிக்கிறாருப்பான்னு ஒரு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த கும்பமேளா இன்சிடென்ட்டே வந்து ஏதோ ரொம்ப பயங்கரமாக வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு அப்நார்மாலிட்டி கிரியேட் பண்ணுச்சு. அவங்களே என்ன சொன்னாங்கன்னா 66 கோடி மக்கள் அங்கே வந்திருந்தாங்க அப்படின்னாங்க. 66 கோடி மக்கள் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஆல்மோஸ்ட் சரி பாதி 50% ஆஃப் இந்தியன் பாப்புலேஷன் அங்கே வந்த மாதிரி. அது எப்படி இந்தியா முழுக்க பரவி வாழக்கூடிய அந்த 50% பாப்புலேஷன் நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே வர முடியும்? அது ஒரு பெரிய அபத்தம். இப்போ நீங்கள் ஒரு நாடு அமெரிக்கா மாதிரி ஆஸ்திரேலியா மாதிரி ஆனால் நாடுகள்லேயே 66 கோடி மக்கள்லாம் இல்லை. ஒரு 5 நாடு 10 நாடு ஒன்றா சேர்ந்து மொத்த மக்களையும் கொண்டு வந்து அது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே இறக்குனா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு.
இல்லை, இதை பற்றி மோடி அவர்களோ யோகி அவர்களோ பேசும்போது கும்பமேளா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு, இந்தியாவுடைய பெருமையை பறைசாற்றி இருக்குது அப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல. ஒரு மதத்துடைய நிகழ்வை இந்தியாவுடைய பெருமையாக கட்டமைக்கிறது அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
மிக வேதனையான ஒரு விஷயம். இந்தியாவினுடைய பெருமையாக என்ன இருக்கணும்? நாம் வந்து ஒரு பெரிய எக்கானமியாக டெவலப் ஆகிருக்கோம். கல்ச்சுரலாக நம்ம ரொம்ப பயங்கரமாக இருக்கோம். ரொம்ப எத்திக்கலாக கல்ச்சுரலாக நம்ம வந்து ரொம்ப ப்ரொக்ரெசிவாக இருக்கோம். இது மாதிரி விஷயங்களை தான் பேசணும். இந்தியாவினுடைய பெருமையாக புத்தரை பேசலாம், புத்தருடைய தர்மத்தை பேசலாம், அகிம்சையை பேசலாம், காந்தியினுடைய வழியை பேசலாம். இந்தியாவினுடைய பெருமையாக நீங்கள் வந்து 66 கோடி மக்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அது வந்து பெரிய சாதனை அப்படின்லாம் பேசுறது வேதனையாக இருக்குது. அந்த வந்த 66 கோடி பேர்த்தில் எவ்வளோ பேர்த்துக்கு கல்வி கிடச்சிருக்கு, போதிய உணவு கிடச்சிருக்கு, எவ்வளோ பேர் வந்து அவங்களுடைய வேலைவாய்ப்பு கிடச்சிருக்கு, ஹாப்பினஸ் இண்டெக்ஸில் எவ்வளோ பேர் நல்லா இருக்கான், பாவர்ட்டி லைன்லேருந்து எவ்வளோ பேர் வெளியே வந்திருக்கான், இது எதுவுமே இருக்காது.
வேலை வாய்ப்பு
அப்போ இது அவங்களுடைய பெருமையாக பேசுகிறாங்க, இந்துத்துவாவினுடைய பெருமையாக பேசுகிறாங்க. இந்த BBC ரிப்போர்ட்டுக்குள்ளே வருவோம். BBC report வந்து மூணாக தான் பிரிஞ்சு பண்ணியிருக்காங்க. ஒன்று, 82 பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னு BBC ஒன்று சொல்கிறாங்க. இது நேராக உத்தரப்பிரதேசம் அரசாங்கம் யோகி சொன்னதுக்கு நேர் எதிரான ஒரு கருத்து. அவர் வந்து 37 பேர் அப்படிங்கிறாரு. அதில் 35 பேரை நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். 35 பேர்த்துக்கான பணம் நாங்கள் கொடுத்துட்டோம், 25 லட்சம். மீதி 2 பேர்த்தில் ஒருத்தரை வந்து யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்ட்டாங்க, இன்னொருத்தரை கிளைமே யாரும் பண்ணல அப்படின்ட்டாங்க. ஸோ அப்போ அவங்க சொல்கிறது என்னன்னா 35 பேர்த்துக்கு நாங்கள் வந்து பணம் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் 82 பேர் செத்துருக்குறாங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ நம்பர் 1 என்னன்னா, யோகி அரசாங்கத்தின் மீது நமக்கு எங்கே சந்தேகம் வருது அப்படின்னா, இதுவரைக்கும் எவ்வளோ பேர் செத்தாங்க, செத்தவங்களுடைய பேர் பட்டியல் என்ன, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டுச்சு, எந்த தேதியில் கொடுக்கப்பட்டுச்சு, எதன் மூலியமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டுச்சு, இது குறித்து எந்த தகவலுமே இல்லை, அரசு தரப்பில் இல்லை. இப்போ நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு 2 பேர் இறந்து, இப்போ கள்ளச்சாராயத்தில் இறந்து போனவங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பணம் கொடுத்துச்சு. நீங்கள் போய் அரசாங்கத்தினுடைய டேட்டாஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கும், இந்த மாதத்தில் இத்தனாம் தேதி கள்ளச்சாராய சாவில் 5 பேர் செத்து போனாங்க, அரசு இவ்வளோ உதவி பண்ணுச்சு அவங்க குடும்பத்துக்கு அப்படின்னு, யாருக்கு செக்கு போச்சு, பணம் போச்சு, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபரில் போச்சா, எல்லாமே க்ளீனாக இருக்கும். அப்படி வெளியிடுறது நியாயமான ஒரு விஷயம். ஏன் கும்பமேளால் செத்தவங்க குறித்து எந்த தகவலுமே அவங்க வெளியிட மாட்டேங்கிறாங்க? யாருக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்க, அந்த 35 பேர் யார், எந்த தகவலுமே வரல. சரி, BBC பண்ண ஆய்வில் முதல் பார்ட்டி இது, செத்து போனவங்க அரசாங்கம் சொல்லக்கூடிய 35, அதில் 25 லட்ச ரூபா பணம் வாங்கினவங்க யாரு அப்படிங்கிறத அவங்க வெளியிட்டாங்க. அதில் பல பேர்த்து இவங்க போய் என்கொயரியே பண்ணியிருக்காங்க, பேசியிருக்கிறாங்க. அந்த மக்கள் ரொம்ப வலி வேதனையை சொல்லியிருக்காங்க. அந்த ஆர்கனைஸ் ஒழுங்காக பண்ணப்படலை, திடீர்னு அறிவிச்சாங்க, அந்த அறிவிப்புக்கு பிறகு தான் நாங்கள்லாம் போனோம், அந்த அறிவிப்பு முறையாக செய்யப்படலை. ஒரு அறிவிப்பு நம்ம நடத்தணும் அப்படின்னா அதில் எவ்வளோ மக்கள் கூடுவாங்க அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது.
அதுவும் அது கொடுமை பாருங்களேன், மிட் நைட்ல 1 மணிக்கு போயிட்டு அமிர்தம் பொழிகிறது எல்லாம் போங்கன்னு ஒரு அறிவிப்பு வந்த உடனே ஓடுறதுன்றது.
அது நைட்டு 1:10 1:30 இந்த இடைப்பட்ட 20 நிமிஷத்தில் குழந்தைகள், எவ்வளவு குழந்தைகள் வந்து மிதிப்பட்டு இறந்துருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க அந்த 25 லட்சம் பணம் வாங்கின மக்களே பேட்டி கொடுத்துருக்காங்க, இது முறையாக ஆர்கனைஸ் பண்ணப்படலை அப்படின்னு. இது ஒரு ஸ்லாப் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி என்ன அப்படின்னா, இந்த 35 பேர் இல்லாமல் வெறும் 5 லட்ச ரூபா 26 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 26 பேர்த்த BBC போய் பிடிச்சிட்டான். அவன் வேற வேற ஸ்டேட்ல இருக்கான், வெஸ்ட் பெங்கால் இருக்கான், பீகார்ல இருக்கான், ஜார்க்கண்ட்ல இருக்கான். வீடு தேடி போய் BBC உட்காந்து வீடியோ எடுத்துட்டாங்க. இதுல இந்த 26 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கள்ட்ட 5 லட்ச ரூபா மட்டும் பணத்தை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, தம்பு இம்ப்ரெஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னன்னு செத்தது அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தவங்க செத்துட்டாங்கல்ல கும்பமேளால, அவங்க உடம்பு சரியில்லாமல் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீடியோவும் வாங்கிட்டு 5 லட்சம் வாங்கிட்டேன்னு ஒரு வீடியோ, இல் ஹெல்த்தில் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு தம்பு இம்ப்ரெஷன் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை செஞ்சது முழுக்க முழுக்க போலீஸ்காரன், சிவில் பாடி கிடையாது. இதே ஒரு கிரைம். மக்கள், இது வந்து மக்கள் செத்துருக்குறாங்க, இதை ஆர்கனைஸ் பண்ணது ஒரு கவர்மெண்ட்டு, பணம் கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டு, போலீஸ் எப்படி உள்ள வந்துச்சு? இது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவான கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கள்ளச்சாராயத்தில் ஆள் செத்தா கூட கலெக்டர் தான் காசு கொடுப்பாரு, எஸ்பி போய் காசு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிவிலாக டீல் பண்ண வேண்டிய விஷயத்த இவங்க போலீஸை வச்சு டீல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அது அவங்க ஸ்டேட்டுக்குள்ள நடக்கல, அங்கிருந்து கிளம்பி பீகார், வெஸ்ட் பெங்கால், அங்க போய் நின்று அங்க மக்களை மிரட்டி நீ பணத்தை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னா முதல்ல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படணும் இவங்க மேலாம்.
கண்டிப்பா. அதான்
நீ முதல்ல யாரு, ஏன் ஸ்டேட்டுக்குள்ள எப்படி வந்த, ஏன் மக்களுக்கு நீ எப்படி காசை கொடுத்துட்டு அவங்ககிட்ட வந்து நீ வந்து கைரேகை வாங்கின, எதுக்கு வீடியோ அவங்ககிட்ட பதிஞ்ச?
அதையும் கட்டாயப்படுத்தி தான் சொல்கிறாங்க.
கட்டாயப்படுத்தி அதான் கட்டாயப்படுத்தி தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து உள்ள நடந்திருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு இதுல பெரிய சந்தேகம் எங்க வருதுன்னா சந்தோஷ், இவர் சொல்றாங்க இல்லையா, சட்டமன்றத்தில் பேசுறார் Yogi, 35 பேர் தான் செத்து போனாங்க, இரவு 1:10 1:30 அந்த இடைப்பட்ட 20 நிமிஷத்தில் நடந்த குழப்பங்களால தான் இறந்து போனாங்க அப்படின்னு அவர் பேசுறாரு. இது மிகப்பெரிய பொய். அது ஏன் பொய் நான் பிற்பாடு இந்த BBC ரிப்போர்ட்டை சொல்றேன். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நைட்டு செத்தவங்களாக இருந்தாலும் இவங்க சொல்லக்கூடிய 35 பேர் தான் செத்தாங்கன்னு சொல்றாங்களா, அது எப்படி பொய் அப்படிங்கிறதுக்கு நான் அதுலேயே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. அதாவது பீகாரை சார்ந்த ஒருத்தர் தஞ்சய் குமார், அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அவங்க அம்மா தாராதேவி, இந்த தாராதேவி அப்படிங்கிற 62 வயசு, அவங்க செத்துட்டாங்க. மிதி அவங்க வந்து அவங்க சொல்கிறாங்களே, நைட்டு 1:10க்கு போலீஸ் அறிவிக்குது, அதாவது சிவில் டிபார்ட்மெண்ட் அறிவிக்குது, அமுதமலை பொழியுது, அது பொழியுது, இது பொழியுதுன்னு அறிவிக்கிறாங்க. எல்லாம் குளிக்க ஓடுறாங்க. அதில் அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மா மிதிப்பட்டு இறந்துருக்காங்க. அந்த அம்மா இறந்ததுக்கு அந்த அந்த ஸ்பாட்டில் ஒரு 15-16 பேர் இறந்துருக்காங்க. பிற்பாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் மார்ச்சரில் அந்த அம்மாவோட பாடி போடப்பட்டிருக்கு. அந்த தஞ்சய் குமார் போய் அவங்க அம்மாவை பார்க்கும்போது அவங்க அம்மா பக்கத்தில் ரவுண்ட் போட்டு 46 நம்பர் டேக் அவங்க அம்மா மேலே ஒட்டியிருக்கு.
ஓகே,
இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த சர்க்கிளில் 46 பேர்த்துக்கு மேலே இறந்துருக்குறாங்க, கொல்லப்பட்டிருக்காங்க.
ரைட்,
இன்னும் சொல்லும்போது அது கொலை தான், ஆள் முதிச்சு சாகிறது இர்ரெகுலாரிட்டிஸ் தான். ஸோ அப்போது இவங்க சொல்கிறாங்க சட்டமன்றத்தில் 35 பேர் தான் செத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மரணம் நடந்த அன்றே அங்கே அந்த இதில் மார்ச்சரியில் கிடந்த பாடியில் நம்பர் 46 அப்படின்னு போட்டு ரவுண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இவங்களுக்கு முதல்லயே தெரிஞ்சிருச்சு இவ்வளோ 85 பேர் செத்துருக்காங்க அப்படின்னு. ஆனால் அதை டிக்ளேரே பண்ணல கடைசி வரைக்கும், வெறும் 35ன்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்போ இந்த நம்பர் ரொம்ப முக்கியம். பாடியிலேருந்து அந்த 46ன்னு போட்டிருக்க நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அம்மா அவங்க பீகாரை சார்ந்தவங்க, அவங்க பையன் பேட்டி கொடுத்துருக்காரு, ஓப்பனாக அவங்க பையன் பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ இவங்க வீட்டுக்கு போய் இவங்க வீட்டில் உட்காந்து ஒரு 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு உங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் செத்து போனாங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு ஒரு வீடியோவாக எடுத்து 5 லட்ச ரூபா வாங்கிட்டேன்னு ஒரு வீடியோ எடுத்து யார் இந்த பணத்தை 5 லட்சத்தை கொடுத்துட்டாங்களோ அவங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பப்பட்டிருக்கு. முதல்ல இந்த பணத்தை கொடுத்தது யார்?
அதான்
அரசாங்கத்தினுடைய கஜானாவிலிருந்து அந்த பணம் போகல. அப்போ இந்த பணத்தை கொடுத்தது யார்? எந்த ரூட்ல அந்த பணம் போச்சு?
அதையும் கூட BBC ட்ராக் பண்ணியிருக்காங்க, அரசு கருவூலத்திலிருந்து வரலன்றதை.
ஆமாம் ஆமாம், அரசு கருவூலத்திலிருந்து பணம் வரல. ஸோ இப்போ இது ஒரு திட்டமிட்ட ஒரு மிக மோசமான ஒரு ஒரு தவறு நடந்திருக்கு. இது ஒரு குரூப், அதாவது 5 லட்சம் ரகசியமாக வாங்கிட்டு கையெழுத்து போட்ட நிர்பந்திக்கப்பட்ட ஒரு குழு. இன்னொரு குழு இருக்கு, ஒரு 19 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த மக்களுக்கு 5 பைசா கூட போய் சேரல. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த யோகி அரசாங்கம் சொல்லுது 3 ஸ்பாட்டு, இந்த 3 ஸ்பாட்டில் தான் வந்து மக்கள் இறந்து போனாங்க அப்படின்னு ஒரு ஸ்பாட் சொல்கிறாங்க. இந்த 3 ஸ்பாட்டை தாண்டி 4வதாகவும் ஒரு ஸ்பாட்டில் வந்து மக்கள் இறந்து போயிருக்காங்க. அதுதான் வேதனைக்குரிய ஒரு ஸ்பாட்டு. அந்த ஸ்பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10-18 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. முதல்ல 5 பேர் இறந்துருக்காங்க. அந்த ஸ்பாட்டில் மரணம் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா, விடிய காலை 8 மணிக்கு நடந்திருக்கு. யோகி சட்டமன்றத்தில் நைட்டு 1 மணிக்கு இருட்டில் நடந்துச்சுனாரு. அவங்க விடிய காலை 8 மணிக்கு இறந்துருக்காங்க.
அந்த அன்னைக்கு ஈவினிங் 4 மணி வரைக்கும் அந்த பாடி அங்கேயே கிடந்திருக்கு.
ரைட்.
அந்த ஃபேமிலி அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருந்திருக்கு. உடல் நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
குடிக்க தண்ணி கூட குடிக்கலன்னு சொல்கிறாங்க.
கொடுக்கல, வெயிலில் கிடந்திருக்கு அந்த உடம்பு அப்படிங்கிறாங்க. ஒரு பாடி வெயிலே கிடந்திருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. அதில் கொடுமையின் கொடுமை, இந்த குடும்பங்களுக்கு யாருக்கும் 5 பைசா கூட போய் சேரல. அதில் ஒரு முக்கியமான நபர் யார் அப்படின்னா அமித்குமார். அவருக்கு 34 வயசு, 4 குழந்தைகள், அவங்க மனைவி அம்மாவோட கும்பமேளாவுக்கு வந்திருக்கார். மூத்த குழந்தை பொண்ணு 7 வயசு, இளைய பையனுக்கு வந்து ஒரே ஒரு வயசு தான் ஆகுது. இந்த ஜனவரி 27ஆம் தேதி அவங்க அந்த ஸ்பாட்டில் இருக்காங்க கும்பமேளாவில். அந்த அன்னைக்கு அந்த குழந்தைக்கு பிறந்தநாள். கும்பமேளாவில் வச்சு அந்த குழந்தைக்கு பிறந்தநாள் கொண்டாடி இருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்பின் அடிப்படையில் இவங்க போகிறாங்க. போகும்போது அந்த இராணுவ அதிகாரி இந்த மிதிபாடுகளில் இறந்து போயிடுறார். ரொம்ப வேதனையான விஷயம். அந்த அமித்குமார் இறக்குறார். அமித்குமாருடைய பாடி அங்கே இருக்கக்கூடிய மோதிலால் நேரு மெடிக்கல் காலேஜினுடைய மார்ச்சரியில் இருக்குது. அவங்க அம்மா அழுதுகிட்டே போய் பார்க்குறாங்க. அவருடைய பாடியில் 59ன்னு போட்டிருந்திருக்கு.
ஓகே.
ஸோ அப்போவே 59ன்னு தெரியுது. சாவினுடைய எண்ணிக்கை அந்த டே 1லயே யூபி அரசுக்கு, யோகி அரசுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம எல்லா இந்திய ஊடகங்களுக்கு எல்லாத்துட்டையும் அவங்க மறைச்சிருக்காங்க. ஒரு காமன் சென்ஸான ஒரு விஷயம் தானே. நீங்கள் ஏற்கனவே இருந்த பாடி 50, 60, 46, 59, 70, 80 வரைக்கும் அந்த பாடி நம்பர்ஸ் அங்கங்கே போடப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு 5 பாடி 10 பாடி இருக்கும், அந்த பக்கம் ஒரு 10 பாடி வச்சுருந்துருக்காங்க. எப்படி வச்சுருந்துருக்காங்க பல ஹாஸ்பிட்டலில், பல ஏரியாக்களில். ஸோ அப்போ இது முழுக்க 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 அரசாங்கத்தினுடைய மிக மோசமான ஒரு தோல்வி. இவர் யார்? அமித்குமார் ஒரு இராணுவ அதிகாரி. ஏதோ ஒரு பெரிய கனவோட தன் பிள்ளைகளை கூப்பிட்டு, சின்ன சின்ன குழந்தைகளோட கூப்பிட்டு இன்றைக்கி வந்து அங்கே வந்து உட்காந்துருக்காரு. அவங்களுக்கு மனைவி, ஒரு வயசு குழந்தையோட ஒரு மனைவி, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. ஒரு செகண்ட் நீங்கள் முட்டாள்தனமாக அறிவிச்சதுனால ஒரு குடும்பம் அடுத்த 30-40 ஆண்டுகள் சோத்துக்கு வழி இல்லாமல் நிற்க போகுது. அப்பாவை இழந்து பிள்ளைகள் வளரப்போகுது. இப்போ இந்த மோசமான செயலை நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
அவர் அக்னி வீரராக இருந்தால் வேறு பென்சில் வேறு கிடைக்காது.
இவருக்கு இன்னும் முக்கியமான விஷயம்னா, இவருக்கு அந்த 5 லட்சம் 25 லட்சம் பணம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட கொடுக்கல. அப்படி ஒரு 19 பேர் இருக்காங்க. அப்போ ஒரு இந்தியாவினுடைய இராணுவ வீரர் நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் அதெல்லாம் பண்ணுறோம் இதெல்லாம் பண்ணுறோம்னு சொல்கிறீங்களே, ஒரு இராணுவ வீரர் மிதிபாடுகளில் செத்துருக்கிறாரு, அவங்க குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு பைசா கொடுக்காம நீங்கள் ஏமாத்திருக்கிறீங்க.
ரைட். இப்போ பணம் கொடுத்தது சரி, இப்போ பணம் கொடுக்காம அவங்ககிட்ட வந்துட்டு BBC பதிவு பண்ணுறது என்னன்னா, அவங்ககிட்ட டெத் சர்டிஃபிகேட் இருக்குது, அதாவது ஊபிஎஸ்சி கொடுத்த டெத் சர்டிஃபிகேட் இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது, இந்த நேரத்தில் தான் இறந்து போனார், இந்த இடத்துல தான் இறந்து போனாருன்னு இருக்குதுன்னு. அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கிட்டு இவங்க ஏன் போராட வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல, அது அவங்க மிரட்டப்படுறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஆக்சுவலி டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக மிரட்டப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அது எல்லாத்தையுமே ட்ராக் ரெக்கார்டு இருக்கும். ட்ராக் இல்லாமல் எப்படி இவங்க செத்தவங்களுடைய வீடுகளுக்கு போய் இவங்க காசு கொடுத்துருக்க முடியும்? இவங்க எல்லா ட்ராக்கும் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பிபிசியே யூபி அரசாங்கத்தில் போய் பணம் கொடுத்த குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் யாரையோ ஒருத்தங்களை பெனிட்ரேட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து அந்த டாக்குமெண்ட் எடுத்திருப்பாங்க.
ரைட். கண்டிப்பாக.
இந்த 82 அப்படிங்கிறது பிபிசிக்கு எப்படி கிடைச்சிது? இவங்களுடைய BBC 100 குடும்பத்துக்கு போனோம்னு சொல்கிறாங்களே, ஆனால் அவங்க 100 குடும்பம் மட்டும் கிடையாது, அவங்க போன 100 குடும்பமே எது அப்படின்னா செத்தவங்களோட குடும்பத்துக்குள்ளே தான் போயிருக்காங்க. 82 அவங்க செத்தவங்க குடும்பத்துக்கு தான் போயிருக்காங்க.
11 டிஸ்ட்ரிக்ட் 11 ஸ்டேட்டுக்குள்ளே இருக்குது.
பல்வேறு குடும்பங்களும் இருக்குது. அவங்க வந்துட்டு சரியாக ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு விலக்கி வச்சுட்டு வந்திருக்காங்க.
வச்சுங்க. அப்போது முழுக்க முழுக்க BBC அவங்களோட ஸ்பையை இறக்கி விட்டு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணியிருக்காங்க. அவங்களே போலீஸுக்குள்ளே ஆள் வச்சு தான் இந்த தகவல் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. அப்போ போலீஸுக்கு கண்டிப்பாக இந்தந்த குடும்பங்களுடைய எல்லா ட்ராக் ரெக்கார்டும் தெரியும். ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க மிரட்டப்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கோர்ட்டில் அவங்க வந்து உண்மையிலேயே போய் அப்ளை பண்ணணும். எங்கள் இப்படி கும்பமேளாவில் இப்படி நடந்துச்சு, எங்களை ஏமாற்றிருக்காங்க, எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு பணம் தரணும் அப்படிங்கிறத வந்து சொல்லணும். ரெண்டாவது, இது போல் இந்து மக்களை கும்பமேளாவுக்கு வந்த பக்தர்களை ஏமாத்துறதுக்கு யோகி மாதிரியான ஆட்களுக்கோ இல்லை மோடி மாதிரியான ஆட்களுக்கோ உண்மையிலேயே வந்து எப்படி மனசு வருதுன்னே தெரில. நீங்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லி தானே ஓட்டை வாங்குறீங்க. உங்கள் கும்பமேளா நீங்கள் கேம்பெயின் பண்ணி தானே அவன் கும்பமேளாவுக்கு வந்தான், மிதிப்பட்டு செத்துட்டான்ல. உங்களுடைய முறையில்லாத ஒரு ஒழுங்கில்லாத நிர்வாகத்தினால தான் அவன் செத்தான். அவன் குடும்பத்துக்கு ஏன் காசு கொடுக்குறவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு மறைச்சிங்க? ஒருத்தனுக்கு 25 லட்சம் கொடுத்துருக்கீங்க, இன்னொருத்தருக்கு 5 லட்சம் கொடுத்துருக்கீங்க, 19 குடும்பத்துக்கு ஒன்றுமே கொடுக்காம விட்டுருக்கீங்க. அவங்க எல்லாத்தையும் மிரட்டி நீங்கள் எழுதி வாங்கியிருக்கீங்க, கைரேகையெல்லாம் போட்டு வாங்கியிருக்கீங்க, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல.
ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல சட்டமன்றம்.
ஸோ அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து உச்சநீதிமன்றமோ இல்லை ஒரு மாநிலத்தை யூபியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றமோ இதை எடுத்து ஒரு தனி விசாரணை நடத்தணும். கும்பமேளாவில் என்ன நடந்துச்சு, என்ன எக்ஸ்பீரியன்ஸ், கும்பமேளா அறிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 7000 கோடி செலவு பண்ணணும்னு யோகி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 2750 சிசிடிவி காட்சிகள் இருந்துச்சுனாங்க, 300 எக்ஸ்பர்ட்ஸ் நாங்கள் உள்ளே வச்சிருக்கிறோம் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் 133 ஆம்புலன்ஸ் இருந்துச்சு, 50,000 சோல்ஜர்ஸை உள்ளே இறக்கியிருக்கோம் அப்படின்னாங்க. இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் பயன்படுத்துன்னு சொல்கிறீங்களே, ஆனால் காலையில் 8 மணிக்கு செத்து போனவனுடைய ஒரு உடம்பு 4 மணி வரைக்கும் பொது வெளியில் கிடந்திருக்கு. ஏன் எந்த சிசிடிவி காட்சின்னு பதிவாகலை? செத்து போனவங்களை குறித்தான சிசிடிவி காட்சிகள் ஏன் வெளியே வரல? அதில் என்ன ரகசியங்கள் காக்கப்படுது? அப்போ ஏதோ ஒரு பெரிய விஷயம் இவங்க மறைக்கிறாங்க. நீங்கள் 6000 7000 கோடி செலவு பண்ணியிருக்கீங்கிறீங்க. நீங்கள் 7000 கோடி செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 66 கோடி மக்கள் ஒருத்தன் 1000 ரூபா செலவு பண்ணியிருந்தா எத்தனாயிரம் கோடி செலவாயிருக்கும்? அப்போது இவ்வளாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு கும்பமேளா நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நீங்கள் நடத்திட்டு போங்க, திருப்பி இது மாதிரி தவறுகள் நடக்காமல் நடத்துறதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இப்போ இது விசாரணைக்கு சொல்கிறீங்கல்ல, அப்போது 66 கோடி மக்கள் கலந்துக்கிறாங்கன்னா அது விசாரிக்க விசாரிக்க இன்னும் காம்ப்ளிகேட் ஆகிட்டு தானே போகும். அதை எப்படி எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக காம்ப்ளிகேட் ஆகிட்டு தான் போகும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் போய் நம்ம விசாரிக்க போகிறது கிடையாது, ரேண்டமாக செக் பண்ணணும். இப்போ இதில் வந்துட்டு போன இவ்வளோ பேர் வந்துட்டு போயிருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு டேட்டாஸ் இருக்கும் இல்லையா, இதில் வந்துட்டு போனதுக்கு பிறகு எவ்வளோ பேர் செத்துருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் எடுக்கணும். ஏன் செத்தாங்க? கும்பமேளாவுக்கு வந்துட்டு போனதுக்கு பிறகு என்ன நோயால் பாதிக்கப்பட்டு செத்தாங்க? டைரெக்டாக மிதிப்பட்டு அடிபட்டு செத்தவங்களை தாண்டி என்ன நோய் பாதிக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு? ஸோ அதெல்லாமே செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஹைஜீன் இஷ்யூ. நீங்கள் போய் அமெரிக்காவில் இப்படி பண்ண முடியாது, நீங்கள் வந்து இங்கிலாந்தில் இப்படி பண்ண முடியாது, நீங்கள் திடீர்னு 5 கோடி பேர் 10 பேர் எடுத்து ஒரு இடத்துல கூட்டலாம் முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது. ரெண்டாவது, அப்படி பண்ணுறது வந்து சுகாதார சீர்கேடாக மாறிடும், இயற்கை வளங்களுக்கே சீர்கேடாக மாறிடும். இப்போ கிரீன் ட்ரிபியூனலில் என்ன சொல்கிறாங்க, தண்ணி மோசமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ஸ்டடி பண்ணணும். இந்த ஸ்டடி பண்ணி திருப்பி நீங்கள் கண்டக்ட் பண்ண தான் போகிறீங்க. இல்லைனா வந்து இது வந்து இந்து மக்களுக்கு விரோதமானது அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கள், பட் ஆனால் அதை எப்படி பண்ண போகிறீங்க?
என்ன முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்க? இதனுடைய எதிர்காலம் என்னவா இருக்க போகுது? திருப்பி நீங்கள் 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு மறுபடியும் கும்பமேளா கொண்டாடும் போது நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. இது எல்லாத்தையும் அதுக்கு முதல்ல யோகி வந்து ஓப்பனாக அவர் வந்து ஆமாம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு அவர் முதல்ல ஓப்பனாக பேசணும். இல்லை அவங்க அரசு பேச ஆரம்பிக்கணும்.
இப்போ அகிலேஷ் யாதவ் வந்து அதை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தடுத்த நிலைமை எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
இல்லை அகிலேஷ் யாதவ், ராகுல் இது எல்லாருமே பேசணும். என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்கெல்லாம் பேசினா இவங்கெல்லாம் இந்துக்களுக்கு எதிரின்னு சொல்லி இவங்க பிராண்ட் பண்ணிடுவாங்க. கும்பமேளா வேண்டான்னு சொல்லல, கும்பமேளா நடத்துங்க. பட் ஆனால் இது மாதிரியான தவறுகள் நடந்துடக்கூடாது. இந்துக்கள் பலியாக இருக்காங்கல்ல, இந்துக்களுடைய வாழ்க்கை பணமும் பொருளாதாரமும் எதிர்காலமும் மொத்தமாக பலியாக இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி தடுக்க போறீங்க? அதுக்கு என்ன நீங்கள் பிளான் வைக்க போறீங்க? முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க வேண்டாம், இனி எதெல்லாம் தடுக்கப்படலாம் அப்படிங்கிற திட்டத்துக்கு வரலாம். ஸோ அப்போ முதல்ல அரசாங்கம் ஓப்பனாக வந்து சில விஷயங்களை பேசணும். ஏன்னா எல்லா ரெக்கார்ட்ஸுமே அவங்கள்ட்ட தான் இருக்குது. டேட்டாஸ், இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட தான் இருக்குது. நீதிமன்றமே இப்போ ஒரு விசாரணைக்கு வந்தாலும் அந்த நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கான போதிய ஆவணங்கள் இவங்க தரமாட்டாங்க. அது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. ஏன் செபி அதானி குறித்தான வழக்குகளில் உச்சநீதிமன்றம் கேட்ட ஆவணங்களை செபி தரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. அது ஒரு சாதாரண விஷயம், ஒரு ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையில கூடிய விஷயம். இப்போ நீங்கள் ஒரு உச்சநீதிமன்றமோ இல்லை உயர்நீதிமன்றமோ அரசாங்கத்தில் டாக்குமெண்ட் கேட்டுச்சுன்னா இவங்க ப்ராப்பரான டாக்குமெண்ட்டை தரமாட்டாங்க. ஸோ அப்போ இது வந்து உண்மையிலேயே வந்து இந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய துரோகம், ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது.
ரைட். இப்போ இறுதியாக BBC வந்துட்டு ஏற்கனவே குஜராத் ஃபைல்ஸை வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க. அந்த குஜராத் கலவரத்தை பற்றி டாக்குமெண்ட் வெளியிட்டிருந்தாங்க, பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் பிபிசிக்கு வந்துட்டு bjp அரசு மேலே ஏதோ ஒரு தனிப்பட்ட வன்மை இருக்குது, அதனால தான் இந்த மாதிரியான இதெல்லாம் கிளப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகளை பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லா பத்திரிகைகளுக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கும். உள்நோக்கம் இல்லாமல் ரொம்ப ஜனநாயகபூர்வமான பத்திரிகையாக இருக்காது. எல்லா நாடுகளுக்குமே இன்னொரு நாட்டின் மீது ஒரு நோக்கம் இருக்கும். இப்போ பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் அப்படிங்கிறது இங்கிலாந்து பத்திரிகை, அவங்களுக்கு இந்தியா குறித்த ஒரு பார்வை இருக்கும், மோடி அரசாங்கம் குறித்த ஒரு பார்வை இருக்கும். நம்ம அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு அவங்க கொடுத்துருக்கூடிய டேட்டாவில் இன்ஃபர்மேஷனில் என்ன உண்மை என்ன பொய், உண்மையிலேயே வந்து BBC வந்து இந்தியாவுக்கு எதிரானது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ப்ரூவ் பண்ணணும். இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அது வந்து bjpக்கு எதிரானது, bjp பழிவாங்க முயற்சி பண்ணுது, இப்படியெல்லாம் அவங்க பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா அவங்க ஒரு டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டாஸினுடைய உண்மைத்தன்மையை ஆய்வுபடுத்தணும்.
சாலிட் ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, 82 பேர் இறந்து போனதுக்கு சாலிட் ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, அதனால தான் நான் 82 நம்பரே சொல்கிறேன், இல்லை அது அதிகமாக சொல்லியிருப்பேன்னு அவருங்க சொல்கிறாங்க.
இல்லை, ஆமாம், அவங்களும் வந்து இவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷனை வெளியிடுறதுக்கு முன்னாடி ரொம்ப தீவிரமாக அவங்க ஸ்டடி பண்ணி தான் விடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே கொரோனாவில் எவ்வளோ பேர் செத்து போனாங்க அப்படிங்கிறது குறித்து கூட நமக்கு போதிய டாக்குமெண்ட் இல்லை, பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கையில் பல குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேரவன் பத்திரிகையை கற்று எழுதியிருக்கான். அவன் சும்மாலாம் எழுத மாட்டான். கேரவன் பத்திரிகை ரொம்ப டீப் ரிசர்ச் பண்ணி தான் எழுதுவான் கேரவன். ஸோ ஏன்னா அவங்க வந்து தெரியும் நாளைக்கு ஏதோ ஒன்றா வழக்கு போட்டுருவாங்க அப்படின்னு தெரியும். அப்போ கேரவன் பத்திரிகை டீப்பாக ரிசர்ச், BBC டீப்பாக தான் ரிசர்ச் பண்ணுறாங்க. ஒரு ஊடகத்தினுடைய மனநிலை என்ன, அவங்க யாருக்காக செயல்படுறாங்க, என்ன செயல்படுறாங்க அப்படிங்கிறது தேவை, அதை பார்க்கணும். பட் ஆனால் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆவணங்கள் எவ்வளோ முக்கியமானதுங்கிறதையும் பார்க்கணும்.
இப்போ BBC வந்து அவங்க வெஸ்ட் இன்ட்ரெஸ்டோட ஒரு பத்திரிக்கை இருக்குது, வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டோட தான் அது நடத்தப்படுது அப்படின்னா, ஆமாம் அது வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டோட தான் நடத்தப்படும். பட் அவன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறான். அந்த குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிறது நாம் விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கடமை.
அது விளக்க போக விளக்க போக அவங்க தான் மாட்டுவாங்கன்றது தான் இப்போ பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது.
ஆமாம், அதுக்கு இவங்க என்ன பிளைண்டாக என்ன சொல்லுவாங்க, இது ஒரு இங்கிலாந்து பத்திரிக்கை, இவங்க வந்து நம்மளை வந்து கொச்சப்படுத்துகிறாங்க, இந்தியர்களை கேவலப்படுத்துகிறாங்க, கும்பமேளா கேவலப்படுத்த வந்துட்டாங்க இப்படின்னு ஏதாவது பொய் சொல்லுவாங்களே தவிர தவறுகளை சரி செய்ய சொல்லுவதற்கு அவங்களுக்கு ஒருபோதும் மனசு கிடையாது. அது இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசியல் நோக்கத்திற்காக மதம் இங்கே பயன்படுத்தப்படுது. அதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒரு சித்தாந்தத்தை அரசியல் நோக்கத்துக்காக, அதிகார நோக்கத்திற்காக அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்க எந்த விமர்சனத்தையும் வந்து டைவர்ட் தான் பண்ணி விடுவாங்க. இப்போ நாம பேசணும்னு வச்சுக்கலாம், நீங்களாம் இந்துக்கள் விரோதி அப்படின்னு ஒரு டைவர்ட் பண்ணி விடுவாங்க. ஆனால் உண்மையிலே இந்துக்களுக்கு யார் விரோதி? யார் இந்து மக்கள் சாகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க? செத்த மக்களுக்கு காசு கொடுக்காம ஏமாத்துனது யார்? ஒரு இராணுவ வீரர் பலி கொடுத்தது யார்? எல்லாமே இவங்க தான். ஸோ இது இப்படி தான் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதாவது ஹைகோர்ட்டோ இல்லை உச்சநீதிமன்றமோ ஏதாவது வந்து தன்னிச்சையாக அதை விசாரணை துவங்குறாங்களா அப்படின்னு பார்ப்போம். இல்லை அகிலேஷோ ராகுலோ இதை வழக்கை வந்து இது ஒரு வழக்கு போட்டு இந்த இஷ்யூ வந்து பெருசுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமாக இருக்குது.
ரைட். பல்வேறு விஷயங்களை பார்த்துட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.